ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டேன். ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தைராய்டுக்கு வந்து மாத்திரை கொடுத்துருக்குறாங்க. தைராய்டு வந்து ஃபஸ்ட்டு சரி பண்ணுனா அப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக என் அடாமினஸ் பிரச்சனை வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் மீன் டைம் வந்து அடுத்த மாதம் டெஸ்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அந்த டெஸ்ட்டுக்கு போனால் எப்படின்னா எந்த அளவுக்கு வந்து என்னோடய பாடி கண்டிஷன்ஸில் வந்து சேஞ்சஸ் இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் வந்து எல்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த வந்து சதை டெஸ்ட்டு வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சதை டெஸ்ட்டு ஏன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்து மொத்தம் மூணு வகை இருக்கான். அது எந்த மாதிரி சதைன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் சொல்லியிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். அப்போ கர்ப்பப்பையில் இருக்க சதையை எடுத்து டெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அதுக்கேற்றாப்புல ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. சரி வா, நான் டெஸ்ட்டுக்கு போனேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து டேட்டு முடிஞ்சிருச்சு. அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இப்போ பீரியட்ஸ் டைம் முடிஞ்சனே அதுக்கப்புறம் பண்ண முடியலன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு திடீர்னு என்னன்னு தெரியல, இந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்ட் வந்து தைராய்டு மாத்திரை போட்ட பிறகு இந்த இடத்துல லைட்டாக வீக்கமாக இருக்குது. ஸோ நான் அந்த புதன்கிழமை போயிட்டு புதன் புதன்கிழமை நியூ இயரு போக முடியாது. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து போயிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா என்ன டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். மக்களே, உங்கள் வீட்டு குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா சின்ன வயசில் அடி வயிறு வலிக்குது டேட்டானா அப்படின்னா முன்னாடியே டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிடுங்க. பார்த்திங்கன்னா ஏஜ் ஆக ஏஜ் ஆக இதோட வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா பார்த்திங்கன்னா பாடியில் வந்து ரொம்ப வந்து டயர்ட்னஸ் ஆகுது. நான் எப்பயுமே எனர்ஜெட்டிக்காக இருப்பேன். அப்படி எனர்ஜெட்டிக்காக இருக்கிற போதே வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் மனதைரியத்தோடு தான் போராடிட்டு இருக்கிறேன். பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்ட்னஸ் கொடுக்குது. பார்த்திங்கன்னா ஒரு வேலை செஞ்சானா அடுத்த வேலை செய்ய முடிய மாட்டேது, மூச்சு வாங்குது. அதுக்கு என்னன்னு தெரியல. ஒரு அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து பேசினா கூட வந்து மூச்சு வாங்க ஆரம்பிக்குது. இந்த இது வந்து ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது வந்துட்டு பார்த்திங்கன்னா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடினோமயோசிஸ் இந்த தைராய்டு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கண்டுக்கிறாமல் விட்டோம் அப்படின்னா பின்னாடி வந்து ஒவ்வொரு பார்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜ் பண்ணுமா. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது மூளையில் வந்து இந்த தைராய்டு வந்து எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் எஃபெக்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா மூளையில் வந்து கட்டியாக கூட வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து சின்ன வயசுலேருந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட்டு நம்ம கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா இதுலேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா தைராய்டு தொண்டையில் மட்டும்தான் வரும்னு நம்ம நினைக்கக்கூடாது. எல்லா பார்ட்ஸ்லையுமே வந்து வரக்கூடிய ஒரு நோய் வந்துட்டு. ஆனால் நான் மேக்ஸிமம் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து அதிகமாக எடுத்ததுனால எனக்கு பெருசாக எஃபெக்ட் தெரியாமல் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். வெஜிடபிள் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்ததுனால எனக்கு சாப்பாடை விட அதிக காய் வந்து அதிகமாக பிடிக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து இயற்கையாகவே பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டிருப்போம். பார்த்திங்கன்னா இப்போ கூட சீசனில் பாருங்கள், எலுமிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட எலுமிச்சம்பழம் எங்களோட தேவைகளுக்கு அதிகமாகவே இருக்குது. அப்போ அது பீர்க்கங்காய், சொரக்காய் எல்லாமே வீட்டிலேயே போட்டிருப்போம். நம்ம நாட்டு காய்கறிகள்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கிடைக்குமோ அத்தனையும் நான் வீட்டிலேயே போட்டு வளர்த்துட்ருப்பேன். அதே மாதிரி ஃப்ளவர்ஸ் அதே மாதிரி தான், ஜாதிப்பூ, மல்லிகைப்பூ, கனகாமரம், அப்புறம் எல்லா பூவுமே நான் வீட்டில் போட்டு வளர்த்தேன். அதனால வந்து என்னோடய தேவைகள் வந்து நானே நான் வந்து மேக்ஸிமம் வந்து வாங்கிக்கிறதுனால வந்து இதோட தேவைகள் வந்து எனக்கு அதிகமாக இல்லை.
அப்படி சாப்பிட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேச்சுரலாக சாப்பிட்டு கூட சில எஃபெக்ட் வந்து நம்மளை மீறி தான் வந்து அதிகமாக வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து முன்னாடியே டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிடுங்க. பார்த்திங்கன்னா சில ஆஸ்பத்திரியில் வந்து அதிகமாக பணம் வாங்குவாங்க. அதனால் வந்து ப்ரைவேட்டில் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. ப்ரைவேட்டில் வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட த எல்லா டெஸ்ட்டுமே வந்து ப்ரைவேட்டில் பண்ணிவிட்டு அதை வந்து ஜிஹெச்சில் போய் டெஸ்ட் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக போனீங்கன்னா ஒரு ப்ரைவேட் சென்டர்ஸ் நான் சொல்கிறது எப்படின்னா ஒரு ஸ்கேனிங் சென்டர்ஸ் மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, ப்ரைவேட்டில் வச்சுருப்பாங்களா. இப்போ திருப்பூரில் பார்த்திங்கன்னா அபி ஸ்கேனு, பூஜா ஸ்கேனு இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதே மாதிரி அந்த மாதிரி ஸ்கேன் சென்டர்ஸ் போனீங்க அப்படின்னா நம்ம மிஞ்சி போனால் ஒரு ரெண்டாயிரரூபாக்குள்ளே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே தான் வரும். Blood test plus scan full ஃபுல்லாக வந்து பார்க்குறம்போது அது வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு அதிகமாக வராது. இதே வந்து ப்ரைவேட் ஸ்கேன் நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளார போனீங்கன்னா ஒரு ஸ்கேன் பார்த்தீங்கன்னா நாலாயிரரூபா ஐயாயிரரூபா வரைக்கும் வாங்குவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு கொஞ்சம் பேசுகிறம்போது கொஞ்சம் லைட்டாக மூச்சு வாங்குது. இந்த தைராய்டு டிசீஸ் வந்து அந்த டேப்லெட் எடுக்கிறதுனால அந்த மாதிரி எடுக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு வந்துட்டு சரி பரவாயில்ல, நான் வந்து என்னோடய வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நான்வெஜ் வந்து அதிகமாக எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வெஜிடேரியனில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு வந்து முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், கேப், அப்புறம் வந்து ப்ரோக்கோலி, உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளிக்கிழங்கு. எனக்கெல்லாம் சக்கரவள்ளிக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். டெய்லி கொடுத்தா டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு ஆள் நான் வந்துட்டு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்பு சூழ்நிலையை வந்து கேத்தாப்புல சாப்பிட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அதனால் மக்களே தயவு செஞ்சு வந்து உங்கள் வீட்டுக்கு குழந்தைகள் இருந்தாங்கன்னா முன்னாடியே செக் பண்ணிடுங்க. ஏஜ் அட்டன் பண்ணனே இந்த பிரச்சனைலாம் இருந்து, ஏன்னா எனக்கு வந்து என்ன எப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா எங்கள் அம்மாவுக்கு இருந்தது அதனால் உனக்கு இருக்குது அப்படின்ட்டாங்க. பரம்பரை வியாதி மாதிரி ஒரு கன்சிடர் பண்ணி என்னைய வந்து கண்டுக்கிறாம விட்டுட்டாங்க. அதுதான் இப்போ வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். ஏன்னா எங்கள் அப்படி தான் சொன்னாங்க, எங்கள் பாட்டிக்கு இருந்தது, அவங்க அம்மாவுக்கு இருக்குது, உங்கள் சித்திக்கு இருக்குது, அதுக்கப்புறம் உனக்கு வந்திருக்கு. ஸோ வந்து அது வந்து பரம்பரை வியாதி அப்படின்ட்டாங்க. அப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் பண்ண எங்கள் நம்ம வந்து இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு வந்து நம்மளை முட்டாளாக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். படித்தா நம்மளவே இவ்வளோ முட்டாளாக்கிட்டாங்க, முன்னாடியே நான் போய் செக் பண்ணியிருந்தேன் நான் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிருப்பேனே அப்படின்னு ஃபீல் பண்ணேன். சரி இது போய் நானாக செல்ஃபாக தான் பார்த்தேன். டாக்டர்கிட்ட போய் கேட்டப்போ டாக்டர் எந்த டாக்டர் வந்து ப்ரைவேட் டாக்டர்லாம் வந்து இந்த பிரச்சனைன்னு ஓப்பனாகவே சொல்லவே இல்லைங்க. இதுவே நானாக செல்ஃபாக பார்த்ததுனால ஸோ இதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, இப்போ ஓகே ப்ரைவேட்டில் போய் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நானாக ஜிஹெச் போய் நானாக அப்பப்போ செல்ஃபாக பார்த்து எல்லாம் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் என்னோடய உடம்ப வந்துட்டு. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தால் நீங்கள் மக்களே நீங்கள் உங்களோட குழந்தைய கூட்டிகிட்டு நீ கண்டிப்பாக வந்து ப்ரைவேட்டில் செக் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு எல்லாம் இல்லை அப்படின்னு நான் உங்களுக்கு பணமே இல்லைங்க அப்படின்னாலும் ஜிஹெச் போங்க. ஜிஹெச்சில் வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே பண்ணிகிட்ருக்கு. இப்போ பெண்களுக்காக தனி ஒரு இதே வந்து ஆரம்பித்து தனியாக வந்து நல்லா பார்த்துட்ருக்குறாங்க. ஐயோ எனக்கு பார்க்க மாட்றாங்களே அப்படின்னா அங்கே வந்து நம்ம ஜிஹெச்சில் மெயினாக ஒன்றே ஒன்று தான் வேணும், பொறுமை.
பொறுமை இருந்தால் எல்லாமே பார்த்துட்டு வரலாம். ஐயோ போனேனே ப்ரைவேட்டில் பணம் கொடுக்குறாங்க, நம்ம செய்வோம். லட்சக்கணக்கில் நம்ம பணம் கொடுக்குறோம்ல, அதனால் பார்ப்பாங்க. ஆனால் அந்த லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும்ல. அதனால் இங்கே ஒரு நாலு நாள் வந்து பொறுத்து இருந்தால் தப்பே கிடையாதுங்க. அந்த ஒரு லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு சம்பாரித்து மொத்தமாக ஒருத்தவங்க கையில் கொடுக்குறதுக்கும் ஒரு வாரம் பொறுத்து இருந்து இந்த வாழ்க்கையை வந்து வாழ்கிறதுக்கும் தப்பே இல்லை. அதனால் பொறுமை பொறுமை பொறுமை. ஜிஹெச் போனால் பொறுமையாக இருந்து உங்களோட வேலையை முடிச்சு பார்த்துட்டு வாங்க, நல்லபடியாக ரிசல்ட் கிடைக்கும். நன்றி.